என் தங்கப்பிள்ளையே, மனவேதனை நிறைந்த உன் வாழ்க்கை முடிவுக்கு வரப்போகின்றது. 15 நாட்களாக உன் இல்லத்தில் தங்கியிருந்து உன்னை ஆட்டி படைத்த ஒருவர் இப்பொழுது உன் இல்லத்தை விட்டு வெளியேறப் போகின்றார். இவர் யாரென்று என் பிள்ளை உனக்கு நான் சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் அம்மா உன்னிடத்தில் இதை சொல்ல வேண்டிய காரணம், இவர் 15 நாட்கள் உன் இல்லத்தில் அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் தங்கியிருக்கவில்லை. இவர் தங்கி இருப்பதை நீ உணர்கின்ற அளவிற்குத்தான் அவர் அங்கு இருந்தார். ஏனென்றால் அத்தனை மாற்றங்கள் உன் வீட்டில் நடந்தது. எத்தனையோ விஷயங்கள் உன் வீட்டிற்குள் புதிதாக நடக்கிய தொடங்கியது. எப்படி நமக்கு இதுவெல்லாம் நடக்கிறது, எப்படி நம் வாழ்க்கையில் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று நீ யோசிக்கின்ற அளவிற்கு பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தது என்பது உண்மை. நீயும் கடந்த 15 நாட்களாக உன்னுடைய வீட்டில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சற்று உன்னிப்பாகத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றாய். ஏதோ ஒன்று உன் மனதிற்குள் நெருடலை கொடுக்கத்தான் செய்கிறது. இத்தனை நாளும் இல்லாதபடி என்ன இது, இத்தனை நாளும் இல்லாத ஒரு விஷயம் என்ன இது என்று நீ யோசிக்கிறாய். உனக்காக என்றும் உன் அம்மா முன்னின்று ஒரு விஷயத்தை சொல்கின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உன்னை நிறைவாக வந்து சேரும் காலம். எதற்குமே என் பிள்ளை கலங்கிவிடக் கூடாது. உன் வராகி உனக்காக நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து உனக்கு நான் எடுத்துச் சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவென்றாலும் அதனை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதற்காகவெல்லாமோ இந்த வாழ்க்கையில் நாம் கஷ்டப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஒன்றுமில்லாத விஷயங்களுக்காக கஷ்டப்பட்டு பெரிய விஷயங்களுக்காக நாம் எதையுமே பெரிதுபடுத்தாமல் இருந்திருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை நீ பெரிதுபடுத்தாமல் உனக்காக நான் கொண்டு வருகின்ற ஒவ்வொன்றையும் என் பிள்ளை சரியாக நீ என்னவென்று உணர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்காக நின்று ஒவ்வொன்றையும் நாம் சரியாக பெற்றுக்கொள்ளும் காலத்தில் என் பிள்ளை நீ எந்த ஒரு உண்மைகளையும் நினைத்து நீ கலங்கக்கூடாது. உன்னை தேடி வருவது அத்தனையுமே உனக்குள் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி வருகின்ற எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நம்பிக்கையை மிக பெரிய அளவில் நடத்தி தந்திடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா என்னாலுமே உன்னை தொடர்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் யாராலும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு வேதனையையும் அனுபவித்து விடக்கூடாது என்பதற்காகத்தான். ஏனென்றால் ஒருவர் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்து விட்டாலேயே இந்த உலகம் அவர்களைத்தான் சுற்றி சுற்றி வரும். அவர்களின் சந்தோஷத்தை கெடுக்க வேண்டும் என்பதும், அவர்களை இந்த மனநிலையிலிருந்து மீட்டு அவர்களை தீய மனநிலைக்கு சென்று அழைத்து விட வேண்டும் என்பதும் தான் அவர்களினுடைய மிகப்பெரிய எண்ணமாகவே அந்த நேரத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. இது போன்ற மனநிலை கொண்ட இந்த மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பது நிச்சயமாகவே எனக்கு சரிப்பட்டு வரவில்லை.
இவர்களை எல்லாமும் உனக்கு அடையாளப்படுத்தி விடத்தான் பல துன்பங்களையும் சோதனைகளையும் நான் உனக்கு கொடுக்கின்றேன். இவர்களை எல்லாம் உனக்கு உறுதிப்படுத்திடத்தான் நான் உன் முன்னால் இவர்களை கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்பது உண்மை. அப்படி இருக்கும் பொழுது நான் எதை செய்தாலுமே அதில் ஒரு நியாயம் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? உன் வீட்டில் தங்கி இருந்தவர் நல்லது செய்தாரா கெட்டது செய்தாரா என்பதனை உன் அம்மா நான் சொல்லித்தான் வந்திருக்கின்றேன். இத்தனை நேரமும் என் குழந்தை நீ யோசித்த விஷயங்களும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருந்த விஷயங்களும் சரி, அத்தனையும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு ஏதோ ஒன்றை நிறைவாக கொடுக்க வேண்டும் அல்லவா? உன்னை எந்த இடத்திலும் கைவிடாமல், எந்த சந்தர்ப்பத்திலும் உன்னை விட்டுவிடாமல் உனக்கான நல்ல நேரத்தை இந்த வாழ்க்கை உருவாக்கி கொடுக்க வேண்டும் அல்லவா? இதற்கு மேலும் எதற்கும் என் பிள்ளை வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் என்பது உனக்கு கிடையாது. ஏனென்றால் இந்த வாழ்க்கை பல அற்புதங்களை உன் கண் முன்னாலேயே நடத்துகிறது. இந்த வாழ்க்கை பல அதிசயங்களை உன் முன்னாலேயே உனக்கு நடத்தி கொடுக்கிறது. ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்கிறது. நீ தொலைத்ததையெல்லாம் மீட்டு கொடுக்கிறது. உனக்கு வேண்டியவர்களை அருகில் வைத்தும் வேண்டாதவர்களை விலக்கி வைத்தும் பல அதிசயங்களை உனக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ளும் நேரம். நீ எந்த இடத்திலும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை விட்டுவிடக்கூடாது. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை நீ தொலைத்து விடக்கூடாது. நான் உன்னை தேடி வரும் பொழுது ஏதாவது ஒரு நன்மையை உனக்கு சொல்லாமல் நான் சென்றது கிடையாது. ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை ஒருபொழுதும் நான் உன்னிடத்தில் சொல்லிவிடாமல் உன்னை விட்டு விலகியதும் கிடையாது. உனக்கு நல்வழியை நான் காண்பித்து கொடுத்து விட்ட பிறகுதான் அடுத்த வேலை என்ன உண்டோ அதை நான் பார்க்கச் செல்வேன். அப்படித்தான் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எதையுமே கொடுத்தாலும் எல்லா நிலையிலும் இருந்து உனக்கு வேண்டியபடி ஒவ்வொரு உண்மைகளையும் சர்வ நிச்சயமாக நடத்தும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் என் பிள்ளை கலங்கிய விஷயங்கள் அத்தனையிலும் மனமுடைந்து நீ நின்றதை நிறுத்திவிட்டு இனி உனக்கு என்ன நடக்க வேண்டும் ஏது நடக்க வேண்டும் என்று நீ யோசிக்கிறாயோ அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை நாளும் உனக்கு நான் சொல்லி இருக்கின்ற எத்தனையோ மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் உன்னை பக்குவப்படுத்தி இருக்கின்றது. எதையும் ஏற்றுக்கொள்ள நீ துணியும் பொழுது நான் உன் முன்னால் வந்து நின்று உனக்கு ஒவ்வொன்றையும் நான் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். இதுவரையிலும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமுமே உனக்கு வாழ்க்கையில் பல அனுபவங்களை தந்துவிட்டது. இதுவரையிலும் நீ பட்ட வேதனைகள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியான நிகழ்வுகளை கொடுத்து விட்டது. என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ கலங்காமல் ஒன்றை புரியும் பட்சத்தில் உனக்கு அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுக்க நான் வந்திருக்கிறேன் என்பதுதான் உண்மை.
எந்த நொடியிலுமே நாம் விரும்பியது போல நம் வாழ்க்கை நமக்கானதாக மாற வேண்டும் அல்லவா? எந்த நேரத்திலும் நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை நமக்கு நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட நம்பிக்கையை தான் வராகி உனக்கு கொடுக்கிறேன். 15 நாட்கள் ஒருவர் தங்கி இருக்கிறார் என்று சொல்கிறேன் என்றால் அதை உடனடியாக உன்னிடத்தில் சொல்லாமல் எதற்காக அம்மா இத்தனை நேரம் இழுத்தடித்து கொண்டு உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பது முதலில் உனக்கு புரிகிறதா? உனக்கு எப்பொழுதுமே வாழ்க்கையில் பொறுமை வேண்டும். எந்த ஒரு விஷயமும் எளிதில் கிடைக்காது என்ற எண்ணம் வேண்டும். எதையுமே அவ்வளவு சுலபமாகவெல்லாம் நம்மால் பெற்றுவிட முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் உனக்கான மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நீ எதிர்பார்த்தது எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நல்லபடியான ஒரு புரிதல் உனக்கு வந்து சேரும். இல்லாத பட்சத்தில் உனக்கு எந்த ஒரு புரிதலும் கிடைக்காது. நீயோ ஏனோ தானோவென்று இருந்து கொண்டிருப்பாய். எல்லாமும் நமக்கு எளிதாக கிடைத்துவிட்டால் அதன் அருமை எப்பொழுதுமே என் குழந்தை உனக்கு புரிந்து விடுவதில்லை அல்லவா? அதனால்தான் நானும் உன்னை சோதிக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. உன் அம்மா உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அந்த விஷயத்திலிருந்து நீ என்ன பெற நினைத்தாலும் அதை நிறைவாக பெற்றிட வேண்டும் என்பது முதலில் உன்னுடைய புரிதலில் இருக்க வேண்டும். எதையுமே என் பிள்ளை நீ கவனமாக ஏற்றுக்கொள்ளும் நேரம் உனக்கு நல்லது நிச்சயமாக பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நம்பிக்கை உனக்குள் நிச்சயமாக உருவாகும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எதற்காகவும் என் பிள்ளை கலக்கம் கொண்டு தவிக்காதே. எந்த இடத்திலும் எதையும் யோசித்து நீ வருத்தமடையாதே. உனக்கான நம்பிக்கைக்குரிய நேரமாக இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விஷயங்களையும் தர தயாராகிவிட்டது. பௌர்ணமி முடிந்த நாளிலிருந்து உன் வீட்டிற்குள் வந்தது யார்? தேய்பிறை ஆரம்பித்த நாளிலிருந்து மகாலயபட்சம் ஆரம்பித்து விட்டது. உன் இல்லத்திற்குள் இருந்தது உன் வீட்டில் இறந்து போனவர்களினுடைய ஆத்மாக்கள் அல்லவா? முன்னோர்களின் ஆத்மாக்கள், உன் வீட்டில் சமீபத்தில் இறந்து போனவர்களின் ஆத்மாக்கள் என்று இவர்கள் எல்லோருமே உன் இல்லத்திற்குள் வந்து நிரந்தரமாக தங்கி இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக நான் சொல்ல வந்தது முன்னோர்களின் ஆத்மாவை பற்றியதுதான். ஏனென்றால் அவர்களினுடைய ஆத்மாவானது 15 நாட்கள் உன் இல்லத்தில் தங்கி இருந்ததற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை தரவும் பல முன்னேற்றங்களை உனக்கு கொடுக்கவும் யோசித்திருந்தார்கள்.
எந்த நிலையிலும் என்னவென்றும் உனக்கு யோசித்து அத்தனை விஷயங்களையும் சரியென்று உனக்கு புரிய வைக்க இவர்கள் நினைத்திருந்தார்கள். இப்படியாக இவர்கள் ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்க யோசித்த பொழுது அந்த இடத்தில் நின்று உனக்கு அவர்கள் தந்திட்ட விஷயங்கள் பல மாற்றங்கள் என்று ஒவ்வொன்றுமே ஏதாவது ஒரு வகையில் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நிகழ்த்தி இருக்கிறது. இவர்கள் உன்னுடைய வீட்டில் இருந்ததற்கான அத்தனை சாத்திய கூறுகளும் இன்னும் ஒன்றிரண்டு நாட்களில் உனக்கு தெரிய வந்துவிடும். இவர்கள் அங்கிருந்து என்ன செய்தார்கள், உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன அதிசயங்களை நிகழ்த்தினார்கள் என்பது நிச்சயமாக உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். எல்லாமும் உடனடியாக தெரிந்து விடாதல்லவா? ஒவ்வொரு விஷயத்திற்குமான பலன்கள் ஓரிரு நாட்களில் கிடைக்கும் என்பது போலத்தான் 15 நாட்கள் இவர்கள் இருந்து உன் வீட்டில் செய்த மாற்றங்கள் மிக பெரிய அளவிலான திருப்பத்தை உனக்கு எண்ணி ஓரிரு நாட்களில் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உன் தாயானவள் உனக்கு எடுத்துச் சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு நம்பிக்கை இருக்கும் என்றால் நாளைய விடியல் அமாவாசையினுடைய விடியல் நாளைய முடிந்ததும் இவர்கள் உன் இல்லத்தை விட்டு கிளம்ப வேண்டிய நேரம், இவர்கள் உன் வீட்டிலிருந்து வெளியேற வேண்டிய நேரம். 15 நாட்கள் இவர்கள் இங்கிருந்து உன்னை மனதார கண்டு களித்ததோடு மட்டுமல்லாமல் வீட்டிலும் தங்கியிருந்து அவர்களினுடைய பலவிதமான ஆசைகளையும் அவர்கள் நிறைவேற்றி கொண்டார்கள். அதாவது தன் குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்து பல முறை உன் வீட்டு வாசலுக்கு வந்து கண்ணீர் வடித்தார்களோ அதில் எல்லாம் உனக்குள் தோன்றிய மாற்றங்களை இவர்கள் கண்டிருக்கிறார்கள். அதிலிருந்தெல்லாம் உனக்குள் தோன்றிய திருப்பங்களை இவர்கள் கண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கும் அது மகிழ்ச்சி தானே. முன்பெல்லாம் நீ இவர்களையே நினைத்து நினைத்து கண்ணீர் விடுவதையும் எந்த ஒரு காரியத்திலும் உன்னுடைய மனதை செலுத்தாமல் எப்பொழுதும் தேவையில்லாத விஷயங்களை பற்றியே யோசித்து கொண்டும் ஒருவரினுடைய இழப்பு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தலைகீழாக புரட்டி போட்டது போல எப்பொழுதும் அவர்களையே எண்ணிக்கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருப்பதையும் பார்த்து இவர்கள் கண்கலங்கினார்கள். இப்பொழுது எல்லாம் இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு பக்குவமாக எல்லோரும் நடந்து கொள்வதை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு அத்தனை மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில் இறப்பு என்ற ஒன்று எல்லோருக்கும் உண்டு என்பது அவர்களையும் புரிய வைத்து விட்டது. அவர்களுக்கும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றங்களையும் உணர வைத்து விட்டது. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை என் குழந்தையை எல்லோரும் சரியாக தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள் அல்லவா? அப்படி இது போன்ற ஒரு மாற்றம் வந்ததே அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம்தான். இனி எந்த ஒரு இழப்புமே யாரையும் ஒரு சில நாட்கள் காயப்படுத்தும், ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள தூண்டிவிடும். நாம் இதை கடந்து செல்லத்தான் வேண்டும் என்பதனை நிச்சயமாக அவர்களுக்கு புரிய வைத்துவிடும். எல்லையற்ற சந்தோஷமும் எல்லையற்ற மகிழ்ச்சியும் இந்த குடும்பத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இந்த 15 நாட்கள் இவர்கள் தங்கி இருந்தார்கள். மகாலயபட்ச நாட்களில் இவர்கள் உன் இல்லத்தில் நின்று பல நல்ல விஷயங்களை செய்திருக்கிறார்கள். உன் வீட்டில் இருந்த பல பிரச்சனைகள், குடும்பத்தில் இருந்து பல மனக்கசப்புகள், யார் வாழ்க்கையிலாவது கஷ்டங்கள் இருந்திருந்தாலோ குழப்பங்கள் இருந்திருந்தாலோ அதையெல்லாம் தீர்த்து கொடுப்பது என்று பல நன்மைகளை செய்திருக்கிறார்கள். நாளைய தினம் அவர்கள் இங்கிருந்து கிளம்ப வேண்டிய நேரம் மகாலய அமாவாசை நாளைய தினம். நாளை மறுநாளோடு அவர்கள் இங்கிருந்து சென்று விடுவார்கள். அமாவாசை திதி முடிந்த நேரம் அவர்கள் இங்கிருந்து செல்ல வேண்டிய நேரம். அப்படியானால் என் பிள்ளையை, அவர்களை நீ நிச்சயமாக நல்லபடியாக வழி அனுப்பி வைக்க வேண்டும். யமதீபம் ஏற்றி அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் பல அதிர்ஷ்டங்களையும் பல உண்மைகளையும் எப்பொழுதுமே தெய்வங்கள் நடத்துவது போல உன்னுடைய இல்லத்தின் முன்னோர்களும் நடத்துவார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி உன்னுடைய புரிதலினால் உனக்கு கிடைத்த விஷயங்கள் அத்தனையும் நீ நல்லபடியாக நம்பிக்கையோடு உணர வேண்டும். அதிலும் குறிப்பாக நாளை அவர்கள் கிளம்புகின்ற நாள் அமாவாசை, முழு அமாவாசை நாளில் மகிழ்ச்சியோடு உன் குடும்பம் இருக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். எல்லோருமே எல்லா கவலைகளையும் மறந்து இனி நல்லது நடக்கும் என்பதனை உணர்ந்து மிகப்பெரிய அளவிலான நன்மைகளும் நமக்கு நடக்கும் என்பதனை புரிந்து எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதனை உணர்ந்திட வேண்டும் என்பதனை அவர்கள் விரும்புகிறார்கள். மகிழ்ச்சி கொண்ட குடும்பத்தை கண்டால் காலம் முழுமைக்கும் அவர்கள் சந்தோஷமாக இருந்துவிட முடியும் என்பதுதான் அவர்களின் எண்ணம். நிச்சயமாக அமாவாசை நாட்களில் இங்கு வரக்கூடிய பாக்கியத்தை பயன்படுத்தி கொண்டு வந்து இங்கு நல்லாசிகளை எல்லோருக்கும் வழங்குவோம் என்று அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். அதனால் எதற்கும் தயங்காமல் அவர்களை வழி அனுப்பி வைத்து விட்டால் அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.